1941இல் கோபாலநாயக்கர் மீனம்மாள் தம்பதியருக்கு மகனாக பிறந்தார் பங்காரு அடிகளார். தன் பள்ளி படிப்பினை முடித்த பங்காரு அடிகளார் அதன்பின் செங்கல்பட்டு அரசு ஆசிரியர் பள்ளியில் பயிற்சி பெற்று பின் அச்சரம்பாக்கம் பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றினார். 1966இல் பங்காரு அடிகளார் வீட்டில் ஒரு விழா நடக்கிறது. அந்த வேளையில் பங்காரு அடிகளாருக்கு திடீரென ஆதிபராசக்தியின் அருள் வந்து ஒரு கடினமான தீபத்தட்டினை வளைத்து அதன் சக்தியை வெளிப்படுத்தியதாக கூறப்படுகிறது. பின் மேல்மருவத்தூரில் அற்புதம் ஒன்று நிகழப்போவதாகவும் தான் கோயில் கொள்ளப்போவதாகவும் பங்காரு அடிகளார் வாயிலாக ஆதிபராசக்தி கூறியதாக சொல்லப்படுகிறது. பின் பங்காரு அடிகளாரின் வீட்டிற்கு பின் உள்ள ஒரு வேப்ப மரத்தில் பால் வடிந்தது. அந்த பால் இனிப்புச் சுவையுடன் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த சமயம் அருள் மணக்கும் மேல்மருவத்தூர் என பத்திரிகைகளிலும் பிரசுரம் வெளியிடப்பட்டது. அதன் பின்னர் 1966இல் பலத்த புயல் ஒன்று வங்கக்கடலில் உருவாகியது. அது சென்னையில் கரையை கடந்தது. பங்காரு அடிகளாரின் சொந்த ஊரான மேல்மருவத்தூரில் இதன் தாக்கம் இருக்கவே பங்காரு அடிகளாரின் வீட்டிற்கு பின் உள்ள வேப்ப மரம் முறிந்து விழுந்தது. அந்த மரத்தை ஒட்டியிருந்த புற்றும் மலையில் கரையவே அந்த இடத்தில் ஒரு சுயம்பு தென்பட்டது. அதுவே ஆதிபராசக்தி என சொல்லப்பட்டு வருகிறது. அதன்பின் பங்காரு அடிகளாருக்கு அருள் வந்து அந்த இடத்தில் கோவில் கட்டுமாறு அம்மன் தனக்கு கட்டளையிட்டதாகவும் கூறினார். வேப்பமரம் இருந்த இடத்தில் கூரை அமைக்கப்பட்டது. ஆசிரியர் வேலையில் இருந்த பங்காரு அடிகளார் மீதி நேரத்தை கோவிலில் கழித்தார். பின் அவர் அம்மனின் அருள் மூலம் அருள்வாக்கு சொல்லியதாக கூறப்படுகிறது. அடுத்த சில ஆண்டுகளில் மேல்மருவத்தூரின் புகழ் பத்திரிகை வாயிலாகவும் பொதுமக்களின் வாயிலாகவும் பரவியது. நாளுக்கு நாள் பக்தர்கள் கூட்டம் பெருகியது. ஆண்களை விட பெண்கள் அதிகமாக வழிபட்டனர். பங்காரு அடிகளாரை ஆதிபராசக்தியின் மறுவடிவம் என்றும் பக்தர்கள் அவரை அம்மா எனவும் வணங்கினார்கள். பெண்கள் மாதவிடாய் ஒரு இயற்கையானது எனவும் அக்காலத்தில் பெண்கள் கோவிலுக்கு வரலாம் என்றும் அதனால் கோவிலின் புனிதம் ஒன்றும் கெட்டுப்போவதில்லை என்றும் பெண்கள் கருவறைக்கே சென்று பூஜை செய்யலாம் என்றும் ஒரு உயரிய கருத்தை கூறினார் பங்காரு அடிகளார். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவில் சென்னையை அடுத்த செங்கல்பட்டிலிருந்து சுமார் 35 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இத்தலத்தின் மூலவரான ஆதிபராசக்தி சித்தர்களின் தலைவி என அழைக்கப்படுகிறார். இத்தலத்தில் எண்ணற்ற சித்தர்கள் உறைந்துள்ளதாக நம்பிக்கை. எனவே இக்கோவில் adhiparasakthi siddhar peedam என அழைக்கப்படுகிறது. ஆதிபராசக்தி இரு கரம் கொண்டு தாமரை பீடத்தில் அமர்ந்துள்ளார். இச்சிலை கணபதி ஸ்தபதி வடிவமைத்துள்ளார். இச்சிலையின் கீழ்ப்பகுதியில் சுயம்பு காணப்படுகிறது.